Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: எதிர்பாராத ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஆதார வசனம் ஓசியா 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள். ஆயினும் இதோ, நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோட பட்சமாய் பேசி அவ்விடத்திலிருந்து அவளுக்கு நம்பிக்கையின் வாசலான ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இள வயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல பாடுவாள். புதுமையை காணப்போகிறவர்களே, இந்த வசனத்தை கேட்டது குழம்ப வேண்டாம். ஒன்றுமே புரியலையே, நான் படித்த மாதிரி தெரியலையே என்று குழம்ப வேண்டாம். ஆவியானவர் எளிமையாக புரிந்து கொள்ளுவனம் பிட்டு கொடுப்பாராக. யூதேயா தேசம் என்று இஸ்ரவேல் தேசம் என்று ரெண்டாக பிரிந்தது. அதாவது தென் தேசம் வடதேசம் என்று இரண்டாக பிரிந்திருந்த காலம். இவர்கள் தேவனை விட்டு தூரம் போய் அந்நிய தேவர்களுக்கு பலிபீடம் கட்டி பலி செலுத்தின காலம். தேவ நியமங்களை மறந்த காலம். அப்போது தேவன் இவர்களின் வளர்ச்சி, செழிப்பு, பாதுகாப்பு இப்படிப்பட்ட வாசல்களை அடைத்தார். எங்கே கை வைக்கணுமோ அங்கே கை வைத்தாத்தானே திரும்புவார்கள். மக்கள் மருண்டு பேதலித்து போய் தேவனிடம் திரும்பிக் கொண்டிருந்த நேரம். அப்பொழுது ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் சொல்கிறார், என் மக்களுக்கு நீ போய் சொல், நான் தான் வாசல்களை அடைத்தேன், அந்நியின் கையில் நான் தான் ஒப்பு கொடுத்தேன். ஆனாலும் நீங்கள் மன வருத்தப்பட்டதாலும் நான் மன உருக்கம் கொண்டவர் என்பதாலும் இருப்பதாலும் நீதி செய்கிறவர், பூமியிலே நீதியை சரிக்கட்டுகிறவர் என்பதையும் நீங்கள் மாத்திரமல்ல பூலோகத்தார் யாவரும் அறிய வேண்டும் என்பதற்காக நானே வாசலை அடைத்தாலும் அடைப்பதற்கு முன் வேறு ஒரு வாசல்களை திறந்து வைத்த பின் தான் இவைகளை அடைத்தேன். அடைத்ததை நீங்கள் பார்க்கிறீர்கள், புலம்புகிறீர்கள். திறந்து வைத்த வாசல்களை காணாதபடிக்கு உங்கள் கண்கள் மூடப்பட்டிருக்கிறது. அவைகளை நான் மட்டும்தான் திறக்க முடியும். நான் திறந்தவைகளை அடைக்க ஒருவனாலும் கூடாது. நான் அடைத்ததை ஒருவனாலும் திறக்கவும் முடியாது, கூடாது என்பதை இந்த உலகம் அறியட்டும். நீங்கள் மனிதர்கள் தான், தெய்வம் அல்ல. தேவ மனிதர்கள் என்ற உயர் நிலையிலிருந்து சாதாரண மனிதர்கள் நிலைக்கு வந்துவிட்டீர்கள். நிர்பந்தமான மனிதர்கள். இதற்கு காரணம் யாரும் அல்ல, நீங்களே தான். ஆனாலும் பயப்பட வேண்டாம். நான் உங்களை அழைத்து மறுபடியும் நான் ஏற்கனவே உண்டு பண்ணி வைத்திருக்கிற, திறந்து வைத்திருக்கிற உங்களுக்கு என்ற வாசல்களை, உயர்வுகளை, மேன்மைகளை, உச்சிதங்களை உங்களுக்கு தருவேன், வழி நடத்துவேன், காட்டுவேன். அப்பொழுது நீங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு ஆதியிலே எகிப்திலிருந்து விடுதலையாகி பல அற்புதங்களை கண்ட பின் உங்கள் மூதாதையர் பாடினார்களே அதை போல பாடுவீர்கள். புலம்பல் ஒழிந்து ஆனந்த பாடல்கள், விடுதலையின் பாடல்கள் பாடுவீர்கள். இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் 32:7 என்று மக்களுக்கு சொல் என்ற பொருளில் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாக பேசுகிறார்.
இந்த மேற்கண்ட வசனத்திற்கு அதுதான் அர்த்தம். கர்த்தரே ஒரு தடையை வைப்பார் என்றால், அவரே ஒரு வாசலை நமக்கு அடைப்பார் என்றால், இது நம்மை அழிப்பதற்கு அல்ல, நமக்கு கற்றுக் கொடுத்து ரட்சிப்பின் பாதையில் கொண்டு வந்து நிறுத்துவதற்காக, மறுபடியும் நம் மேன்மையை பெருகுவதற்காக. சங்கீதக்காரன் சொல்கிறான் பாருங்கள், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். சங்கீதம் 71 20 21 வசனங்கள் கேட்டீர்களா? நம்மை நாமே உய்த்து பார்த்து அவர் பாதைக்கு வந்துவிட வேண்டும். எல்லாருக்கும் எல்லா காலங்களிலும் இப்படி அவர் செய்வதில்லை. நான் அவர் பாதையில் தானே இருக்கிறேன் என்று சோகமாக சொல்பவர்களுக்கு அவர் சொல்கிறார், நீ ஏதோ ஒரு வாசலை சின்ன காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய், இதை காட்டிலே மேன்மையாக தருகிறேன், இது சாதாரணது, ஆகவே உனக்கு வேண்டாம் என்று அடைக்கிறார். ஆகவே புலம்ப வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமாக கர்த்தரிடம் வாருங்கள். கர்த்தர் குழப்பத்தின் தேவன் அல்ல. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் அன்னாளின் கர்ப்பத்தை கர்த்தர் தான் அடைத்திருந்தார். ஏன் அடைத்தார்? அன்னாளுக்கு குழந்தை, அவளுடைய சக்களத்தை ஒருத்தி ஓர்படியால் இருக்கிறாள் இல்லையா, பெனின்னாள், அவளுக்கு நிறைய குழந்தைகள். அவளை இவளை நிந்திக்கிறாள். இந்த நிந்தை தாங்க முடியவில்லை. ஒவ்வொரு வருடம் எருசலேமுக்கு போகும்போது தேவாலயத்தில் அழுகிறாள். மறுவருடம் மறுவருடம் மறுபடியும் தொடர்கிறது. ஏன் ஆண்டவர் கொடுத்திருக்க வேண்டியதானே? ஆண்டவர் சாமுவேலை கொடுக்க வேண்டிய திட்டம் கொடுக்க வேண்டியதானே? அப்படி உடனே திடுதப்பென்று பெரிய ஆசீர்வாதங்களை அவர் கொடுத்து விடுவதில்லை. அன்னாளுடைய உள்ளம் கர்த்தருக்கு மட்டுமே நேராக வந்து ஒரு பொருத்தனை பண்ண வேண்டும். பொருத்தனை சாதாரணமாக நாம் பொருத்தனை பண்ணினால் அந்த பொருத்தனையால் உள்ளம் உடைந்து நொறுங்குண்டு, ஆவியில் நொறுங்குண்டு, இதை செய்யுங்கப்பா, இது நீங்கள் செய்தே ஆக வேண்டும், நான் இப்படி செய்கிறேன் என்று அந்த ஒத்த நிலைக்கு வரும் வரை அடைத்திருந்தார். பின் கற்பத்தை திறந்தார், சாமுவேல் பிறந்தார். மறுபடியும் 5 மக்களை அவர் கொடுத்திருந்தார். சாமுவேல் சாதாரணமான பிள்ளை அல்லவே, முதலிலேயே கொடுத்திருந்தால் பெனின்னாளை போல இவ்வளவு 5-6 பெற்று போட்டிருப்பாள். சாமுவேல் நியாயாதிபதியாக, ஆசாரியனாக, கிங் மேக்கராக எழுப்பினார். நீங்கள் எல்லாரும் போல சாதாரண வாழ்வை எதிர்பார்க்கிறீர்கள். உங்கள் மேல் அவரின் பிரியத்தை, நீங்கள் அவரை உண்மையாய் நேசிக்கும் நேசத்தை வெளியில் அப்பட்டமாக காட்ட அவர் விரும்புகிறார். சாலமோனுக்கு போல ஞானம் கொடுத்து உங்களை உயர்த்துவார். ஞானம் வேண்டுமென்றால் ஞானம் கொடுப்பார், கிருபை வேண்டுமென்றால் கிருபை கொடுப்பார், விவேகம் வேண்டுமென்றால் விவேகம் கொடுப்பார். ஈசாக்கை போல நீங்கள் என்ன கையிட்டு செய்தால் 100 மடங்கு பலன் கொடுப்பார். பஞ்சகாலத்தில் நீங்கள் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்க செய்து கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்பதை யாவரும் அறிய உங்களது மேன்மையை, வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் பயப்படும்படியாக மாற்றப் போகிறார். இதற்குத்தான் இவ்வளவு காலம் பாதையிலெல்லாம் அடைபட்டது போல் இருக்கிறது. உங்கள் பாதையில் ஏதோ அடைத்தது போல நீங்கள் கண்டீர்கள். இதுதான் ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23 உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச யோசேப்பினுடைய பாதை. அவன் ஜெயிலில் இருக்கிறான். சுயம்பாவியின் தலைவன் அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறான். பானபாத்திரக்காரன் தலைவன் அங்கே இருக்கிறான். அவர் ரெண்டு பேரும் தனித்தனியாக சொப்பனம் காண்கிறார்கள். ரெண்டு பேருக்கும் சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்கிறான். அப்படியே நடக்கிறது. உடனே பானபாத்திரக்காரன்ட்ட சொல்லி இவன் கேட்குறான், நீங்கள் போய் உங்கள் பார்வோனோட சொல்லி என்னை இவ்விடத்திலிருந்து வெளியே கொண்டு வா, நான் ஒரு தப்பு செய்யலை என்று கெஞ்சுகிறான். பானபாத்திரக்காரன் போனால் விடுதலையான ராஜாவுக்கு மறுபடியும் அதே வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான். மறந்து விட்டான். அவனா மறந்தான், கர்த்தர் அடைத்து விட்டான். ஏன் அடைத்தார்? சொல்லியிருக்க வேண்டியதானே. யோசேப்பு இன்னும் முற்று பெறவில்லை. அவன் இன்னும் தன்னுடைய நேராக 100க்கு 100 தமக்கு நேராக திருப்ப வேண்டும். அவனை பலப்படுத்த வேண்டும். உடனே சுடுது மடி எப்படி என்று போட்டிருந்தால் எனக்கு சொப்பனங்களுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியும் என்ற நிலைக்கு அவன் வந்திருப்பான். ஆற போட்டு ஆற போட்டு கர்த்தர் தவிர ஒன்றுமே இல்லை, அவர்தான் எனக்கு எல்லாம் என்ற நிலைக்கு கொண்டு வந்து விடுவார். வேதம் வாசிக்கிறோம், அதிகாலை எழுந்து ஜெபிக்கிறோம், ஆராதனைக்கு போகிறோம். ஆகையால் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு நேராக நிற்கிறது என்பது அர்த்தமல்ல. அது கர்த்தருக்குத்தான் தெரியும், உங்களுக்குத்தான் தெரியும். நேருக்கு நேராக அர்ப்பணத்தோடு முழுவதும் உங்கள் சித்தத்தை நிற்கிறேனப்பா, நீங்கள் என்ன விட்டாலும் சரி என்ற தைரியத்தோடு, அதையும் பேசக்கூடாது. அப்படி நிற்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார். அதுக்கப்புறம் கதவை திறந்தார். அவனே தான் சொன்னான், அடடா நான் மறந்து விட்டேன், இப்படி ஒருத்தன் இருக்கிறான் ஜெயிலில் இருக்குன்னு. பின் உயர்த்தினார் அல்லவா? அப்படி எங்கள் உதவி செய்ததற்கு அல்லது செய்த வேலைக்கு ப்ரொடெக்ஷன் எடுத்து கொடுத்ததற்கு நியாயமாக செய்யப்பட்டிருந்தால் திராட்சை ரசம் கொடுத்திருக்க வேண்டும். கர்த்தர் தடுத்து விட்டார். அவர்களை கொடுக்காம தடுத்தது கர்த்தர் தான். ஏன்? உங்களுக்கு திராட்சை ரசத்தை விட திராட்சை தோட்டத்தையே கொடுக்க அவர் விரும்புகிறார். அதன் வாசலை திறந்து வைத்திருக்கிறார். மக்களே நம்புங்கள். நான் நம்புறேன்ப்பா, எனக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் மக்களை அழைத்து கொண்டு வந்தார். ஆண்டவர் தான் மோசேயின் தலைமையில் அழைத்து கொண்டு வந்தார். ப்ளூ பிரிண்ட் கொடுக்கவில்லை. இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் இப்படி போய் நம்ம கானானுக்கு போடு எதையும் சொல்லவில்லை. அன்னைக்கு அப்போதைக்கு நடக்கிறதுக்கு நான் முன்னால் போகிறேன், பின்னால் வாங்க. மேக ஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக நடந்தார், பின்னாலேயே போனாங்க, ஃபாலோ பண்ணிட்டு போனாங்க. செங்கடல் வந்து நின்றது. பின்னாடி பார்வோன் துரத்திக்கிட்டு வந்துட்டான். செங்கடல் ஏற்கனவே அவர் வழியை வைத்து விட்டார் மனதிலே. அது மக்களுக்கு தெரியவில்லை, வாய்ப்பில்லை. மக்கள் என்ன பார்க்கிறார்கள்? கண்ணுக்கு தெரிந்து பார்க்கிறார். முன்னே கடல், பின்னே பார்வோன், ஏதோ ஒன்றில் மாட்டித்தான் ஆக வேண்டும் என்று. ஆனால் கர்த்தருக்கு தெரியும், இதற்குள்ளே நான் பாதையை வைத்திருக்கிறேன், என் பிள்ளைகளை நடத்தி செல்வேன், அதே பாதை வழியாக அவனை வரவழைத்து மூடுவேன் என்று அவர் வைத்திருந்தார். அப்படித்தாங்க எல்லா பக்கம் நெருக்கவும், எங்கே போனாலும் காரியம் வாய்ப்பதில்லை என்று இருந்தால் மனதுக்குள்ளேயே சிரித்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, நீர் வைத்திருக்கிற அந்த அற்புத திட்டத்திற்கு ஸ்தோத்திரம். என்னங்க ஆகிப்போய் தலையாக போயிடும். அமைதியாக இருங்கள், ஏதும் பேசாதீர்கள், நலமொன்று புலமொன்று பேசாதீர்கள். அந்த பிரச்சனைக்கு மத்தியிலேயே பாதை உங்களுக்கு இருக்கிறது, அற்புத பாதை இருக்கிறது, அதை திறந்து விடுவார். பொறுத்திருங்கள். இத்தனை செய்திகளை கேட்கிறீர்களே, இத்தனை சாட்சிகளை கேட்கிறீர்களே, உங்களுக்கு இந்நேரம் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் வந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. செங்கடலை பிளக்கவில்லையா? வெளியே கொண்டு வரவில்லையா? அந்த பாதை ஏற்கனவே வகுத்து விட்டார். ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரின் கண்மணி, சொந்த பிள்ளை. அவர் மறந்துவிட்டு உங்களை தவிக்க விட மாட்டார். சுற்றிலும் பிரச்சனை, அவர் சிக்கி தவிக்கிறார் என்ற வேடிக்கை பார்க்க மாட்டார். மக்கள் வேடிக்கை பார்ப்பார்கள், இவன் ஒளிஞ்சான், எப்படி ஒளிகிறான் பார்க்கலாம் என்று வேடிக்கை பார்ப்பார்கள். அவர் பார்க்க மாட்டார். எல்லாம் அடைபட்டது போல இருக்கிறதோ, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கிறதோ, ஏன் எனக்கு இப்படி என்று மனம் பதறுகிறதோ, நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய வாசல்களை ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறார். காணப்போகிறீர்கள், காணப்போகிறீர்கள். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் ஆகாரை இஸ்மவேலை தண்ணியை கொடுத்து அப்பம் கொடுத்து அனுப்பிச்சு வைத்து விட்டான். அவர் ரெண்டு பேரும் வருகிறார்கள். கொண்டு வந்த தண்ணி தீர்ந்து விட்டது, முழுவதும் தீர்ந்து விட்டது. இப்பொழுது அழுகிறார், பிள்ளை சாக கிடக்கிறான் என்று அழுகிறார். இதற்கு பாதி தண்ணி இருக்கும்போது துறவை காட்டியிருந்தால் அது மகிமை தெரிந்திருக்காது. எல்லாம் தீர்ந்து விட்டது, முடிந்து விட்டது, ஒன்றும் வழி இல்லை, முடிவுக்கு வந்து விட்டோம். அப்பொழுது ஆண்டவர் காட்டுகிறார், ஏன் அழுகிறாய்? அதோ துறவு என்று கண்களை திறக்க. துறவு அங்கே தான் இருக்குது, தண்ணி அங்கே தான் இருக்குது. ஆனால் அவர் கண்களை திறக்குந்தார். அப்படிதான் நமக்கும். மறக்க வேண்டாம், பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். உங்கள் அருகிலேயே உங்கள் வாழ்வு இருந்தால், உங்கள் வாழ்வுக்குரிய காரியங்கள் இருந்தால் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். உங்கள் பெண்ணுக்கு மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு பெண் அருகிலேயே இருக்கிறது, உங்களுக்கு தெரியாது. இன்னும் சிறிது காலம்தான் காட்டுவார் பாருங்கள். காட்டுங்கப்பான்னு காட்டுவார். கல்லூரி இடம் பிள்ளைக்கு இருக்கிறது. எல்லாரும் நிறைய மார்க் வாங்கி மெரிட்டில் போயிருக்கிறார்கள். என் பிள்ளை நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீர்கள். ஜெபியுங்கள், இந்த ஒரு முறை மன்னியுங்கள். இனி நான் பிடித்துக்கொள்ளே அந்த பிள்ளையை ஜெபிக்க வையுங்கள். அதே ராஜாக்களோடு பிரபுக்களோடும் உங்களுக்கு ஒரு சீட்டு வைத்திருக்கிறார், தருவார். உங்களுக்கென்று கொடுக்கக்கூடிய வேலையை ரிசர்வ் பண்ணி யாருக்கு தெரியாமல், ஓனருக்கே தெரியாமல் மூடி வைத்திருக்கிறார். வீடு கட்ட இடம் அதே தான். இங்கேயெல்லாம் வீடு வாங்க கட்டுறதுக்கு நிலம் வாங்க முடியாது. இல்லை, நீங்கள் வாங்குவீர்கள். யாரும் வாங்க முடியாதபடி மறைத்து வைத்திருக்கிறார். உங்கள் கண்களுக்கு இப்படி தெரியாத காரியங்கள் ஏராளம் உண்டு. நேரம் வந்து விட்டது, கர்த்தரின் நேரம் வந்து விட்டது. திறப்பார், உதவுவார். டான் டான் என்று எல்லா காரியங்கள் மளமளவென்று நடக்கப் போகிறது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, முற்றிலும் உங்கள் கிருபையை சார்ந்திருக்கிறோம். விழாதற்கு முன்னே, நாங்கள் காணாமல் போவதற்கு முன்னே நீங்கள் திறந்து வைத்திருக்கிற வாசல்களை திறந்து காட்டுங்கப்பா.
நடத்துங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, புயல் போல தாக்கும் போதே நான் உணர்கிறேன், இதோ என் அப்பன் இயேசு கடல் மீது நடந்து என்னில் வந்துவிட்டார். ஆமேன். ஹல்லேலூயா.